Bavi Integrated Farm அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது தலச்சேரி கடாய்ங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து பியூர் தலச்சேரிங்க, ஃபுல் பிங்க் ஸ்கின்னு. வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 40 to 42 kilo வருங்க. நல்ல மில்க் ஈல்டான ஆட்டு மாடு குட்டி. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இன்னும் பல்லு போடலிங்க. மேக்ஸிமம் இது ஒரு 7 to 8 மாதத்து கடாய் இருக்கும். நல்லா தெளிவாக இருக்குது. ப்ரீடிங்க்கு வளர்த்துறதுக்கு வந்து ஏற்ற கடாய்ங்க. இது வந்து வெயிட்டுக்கு வேணாலும் வெயிட் கொடுக்கலாங்க, இல்லை அப்ராக்சிமேட்டாக வேணாலும் ப்ரைஸ் கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக என் நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது தகவல் வேணால் சொல்கிறேன். இது இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூர் அருகாமையில் மூத்தாம்பாளையங்கிற ஊரில் இருக்குது. இந்த கடாய்க்கு ஏதாவது மைனஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைனஸ்னு எதையும் சொல்ல முடியாதுங்க. கொம்பு இருக்குது, மற்றபடி வந்து இதில் எந்த விதமான மைனஸ் இல்லை. நல்லா கை பழக்கமான குட்டி தாங்க. புதுசாக நான் போங்காட்டி என்னை கண்டு கொஞ்சம் பயந்துக்குச்சு, வேறு எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ப்ரீடிங்க்கு வந்து நல்லா தெளிவாக இருக்கும், நம்ம சொல்லியே கொடுக்கலாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா ப்ரீடிங்கு தலச்சேரி கடாய் வேணுனீங்க. அது யாருக்கு வந்து இது தேவையோ அந்த நண்பர்கள் வந்து டேரெக்டாக நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.